வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா.
இன்றைக்கு இருக்கிற அரசியலில் இந்த தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவனுக்கு இணையாக இன்னொரு தலைவன் இல்லை என்று சொல்லுகிறோம் அல்லவா? அதுக்கு என்ன காரணம்? அவர் எல்லா மட்டத்திலிருந்து வந்தவர். மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதி, பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், அதற்கு பிறகு இளைஞர்களுடைய செயலாளர், அதற்கு பிறகு துணை பொதுச் செயலாளர், அதற்கு பிறகு பொருளாளர், அதற்கு பிறகு செயல் தலைவர், அப்புறம் தான் தலைவர். இப்படி எல்லா கட்டங்களிலேயும் பார்த்து கொண்டு வந்தவர். அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? மதுரையில், தமிழ்நாட்டில் வந்து அமித்ஷா பேசுறார், டெல்லியை பிடித்து விட்டோம், அரவிந்த் கெஜ்ரிவால் அவுட். அதே போல ஹரியானாவை பிடித்து விட்டோம், முதன் முதலாக பிஜேபி. டெல்லியை பிடிச்சிட்டோம், ஹரியானாவை பிடிச்சிட்டோம், மகாராஷ்டிரத்தை பிடிச்சிட்டோம், அடுத்து தமிழ்நாடு தான் அப்படின்னு அமித்ஷா சொல்றார். அதுக்கு ஒரு பெரிய கும்பல் காமிக்கிறான். டெல்லியை பிடிச்சிட்டோம், ஹரியானாவை பிடிச்சிட்டோம், மகாராஷ்டிராவை பிடிச்சிட்டோம், அடுத்து தமிழ்நாடு தான். அட முட்டாளே, முட்டாள். டெல்லியை வீழ்த்தலாம், அரவிந்த் கெஜ்ரிவால் தனி மனிதன், அவருக்கு பின்னால் தத்துவம் அல்ல. ஹரியானாவில் வீழ்த்தப்பட்டது தனி மனிதன், வெறும் தலைவர் தான், தத்துவம் கிடையாது. மகாராஷ்டிராவை வீழ்த்தியது தனி மனிதன், தத்துவம் அல்ல. ஆனால் தமிழ்நாடு அப்படி அல்ல. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வெறும் தனி மனிதன் அல்ல, அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற தத்துவம் இருக்கிறது. எனவே ஒற்றுமை உணர்வோடு, கடமை உணர்ச்சியோடு இந்த தலைவன் தான் தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவை காப்பாற்றப் போகிற மகத்தான தலைவர் என்கிற உணர்வோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும். அதற்காக உங்களுடைய ஆலோசனைகளை எனக்கு வழங்க வேண்டும். நாங்கள் குறித்துக் கொள்கிறோம் என்கின்ற அந்த உணர்வோடு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.